ஸோ வாங்க எல்லாரும் சாமி கும்பிடுவோம், சாமி கும்பிடுவோம். ஸோ எல்லா லைட்டும் போட்டேன். சாமி கும்பிடும் போது எல்லா லைட்டும் போடணும். ஃபஸ்ட்டு வந்து நான் வாசலுக்கு வைக்கிறதுக்கு சந்தனம் ரெண்டு பக்கம் நிழலுக்கு வைக்கிறதுக்காக சந்தனம் தடவை போகிறேன். ஸோ கேமரா இந்த பக்கம் திருப்பிக்குவோம், அப்போ தான் வந்து கிளாரிட்டி நல்லாயிருக்கும். ஸோ கடை ஃபுல்லாமே லைட் போட்டேன், சரிங்களா? அப்போ போய் கத்திரி இருங்க, கத்திரி. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் வாசலுக்கு வந்து நம்ம கட் பண்ணி வச்சுட்டு சுற்றி போட்டுருவோம், சரிங்களா? ஸோ இன்னைக்கு நீங்கள்லாம் என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லுங்கள். சாமி கும்பிட்டீங்களா? என்ன ஜாப் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ இதை வந்து ரெண்டாக இப்படி கட் பண்ணிக்குவேன், சரிங்களா? வாசலுக்கு வைக்கிறதுக்கு. இது வந்து நாலாக கட் பண்ணி கடைக்கு சுற்றி போடுறதுக்கு, சரிங்களா? ஸோ என்னோட கஸ்டமர் எல்லாத்துக்குமே, என்னோட உறவுகள் யூடியூப் சேனலில் இருக்க உறவுகளுக்குமே, ஸோ எல்லாத்துக்கும் சேர்த்து சாமி கும்பிட்டுக்க போகிறேன். ஸோ இன்று போல் என்றும் நம்ம வந்து ஹாப்பியாக இருக்கணும். ஸோ என்னோட பிஸ்னஸும் நல்லா பீச்சில் ஓடணும் சீக்கிரமாகவே. கொட்டிடுச்சு குங்குமம், சொல்ல சொல்ல குங்குமம் கொட்டிச்சு, நல்லதாக என்னன்னு தெரியல. இதே மாதிரி வந்து நம்ம லைஃப்பில் வந்து எப்பயுமே ஹாப்பியாகவும் ஜாலியாகவும் இருக்கணும். ஸோ இதை வச்சு வாசலில் கொண்டு போய் வச்சுட்டு வரேன். அதுக்குள்ளே போயிட்டு வாசலில் வச்சுட்டு அடுத்த லெமன் வந்து சுற்றி போகிறதுக்காக எல்லாமே உள்ளே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். போர்டு தூக்கிட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ வந்து நான் சாமி கும்பிட போகிறேன். அமைதியாக சாமி கும்பிட்டு சுற்றி போட்டுட்டு வந்து உங்கள்கிட்ட மீட் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து என்னோடய ப்ராடக்ட்க்கு, சரிங்களா? ஸோ ப்ராடக்ட்க்கு வந்து சுற்றிக்கலாம். ஸோ இப்போ என்னோட உறவுகளுக்கும் சுற்றிக்கிறேன். ஸோ எல்லாத்துக்கும் ம் இப்போ வந்து எனக்கு சுற்றிட்டு நான் கொண்டு போய் வாசலில் போட்டு வந்துடுறேன். ஸோ சாமி கும்பிட்டாச்சு. ஸோ எல்லாத்துக்கும் சேர்த்தே தான் சாமி கும்பிட்டுருக்கேன். தேங்காவும் உடைச்சிட்டேன். சரி, ஓகே காய்ஸ், எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இன்றைக்கி லைவ்ல வந்து நல்ல விதமாக பேசினேன் என்னோட உறவுகளுக்கும் எல்லாத்துக்கும் நன்றி. ஸோ பேட் கமெண்ட் எல்லா சேனலுக்கும் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அது நம்மளே நினச்சா சரி, யாரையும் மாற்ற முடியாது. நம்மளை நம்ம கொஞ்சம் மாற்றிக்குவோம். ஸோ ஸ்வீட்டாக பேசின எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ நானும் போயிட்டு இப்போ கடையை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஹாப்பியாக வந்து போய் குக்கிங் பண்ணி சாப்பிட்டு தூங்குறேன். ஸோ நீங்களும் போய் சாப்பிட்டு தூங்குங்க. ஸோ டாட்டா, பாய் பாய், எல்லாத்துக்கும் குட் நைட். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
இன்னைக்கு மளிகை கடையில் பால் வாங்குறதுக்கு போய் நின்னுனா, இது என்ன பொட்டில பழமா இருக்கு, காந்திமதி மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்களா. நான் வீடியோ அங்கவே முடிச்சிட்டேன். ஆனால் வந்து இங்கே சொன்னங்காட்டி எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ எங்கள் வீடு பக்கத்து கடைக்காரர் வந்து அஹ், காந்திமதி மாதிரி இருக்கலாம், எல்லாரும் ஒவ்வொரு இது சொல்றீங்க, அப்படி பத்திரக்காளி மாதிரியா இருக்குன்னு எனக்கே தெரியல. ஸோ எனக்கு பிடிச்ச சாக்லேட் ரெண்டு வாங்கிட்டு வந்தேன் சாப்பிட்லான்னு. ஸோ இதுக்கு இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து அதிகமாக ஸ்வீட் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன். இது வந்து நல்லாயிருக்கும், மஞ்ச் சாப்பிடுவோம்ல அந்த மாதிரி இருக்கும். சரி ஓகே காய்ஸ், எல்லாத்துக்கும் bye, good night, bye, tata.